அந்த ஆகாயத்தை போலே என் குடும்பத்தை கெடுக்க வந்தா இந்த தேவடியா போலே,
டேய் டேய் டேய்
என் குடும்பத்தை அழிக்க வந்தா புதுக்கோட்டை தேவடியா போலே. அம்மா ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போலே குடும்பத்தை அழிக்க வந்தா தேவடியா போலே.
டேய் டேய்
ஏ குடும்பத்தை அழிக்க வந்தா புதுக்கோட்டை தேவடியா.
தேவடியானுட்டா டேய்,
என்ன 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 நடந்ததுயா? என்ன சொன்னா கேட்கல?
தேவடியானு சொல்லிட்டாடா.
உன்னை தேவையா நானா? என்ன தேவையா?
ஆமாடா.
என்ன தேவையா?
டேய் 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 டேய்
என்ன தேவையா? எவன் தேவையா? எங்க தேவையா? யார் தேவையா? சொல்லு தேவையா? கம்முனுக்குறா சொல்லு தேவையா?
டேய்
சொல்லு தேவையா? வாய் தெரியாது உன் வாயில. என்ன தேவையா?
டேய் டேய்
யார் தேவையா? சொல்லு தேவையா?
டேய், அவன் வார்த்தை ஒரு வாட்டி தான் அவன் தேவடியாடா.
சொல்லு தேவையா? எவன் தேவையா? ஆ தேவையா?
நீ வார்த்தைக்கு வார்த்தை சொல்ற. டேய் டேய், அவன் சொன்ன வரைக்கும் இதுக்கப்புறம் நான் வாழலாமா இந்த இடத்துல?
சொல்லு தேவையா? ஆ என்ன கேட்டது?
வாழவே முடியாது.
என்ன பண்ண போற?
டேய்
என்ன பண்ண போற?
டேய் நைட்டு விட்டு நல்லவா புள்ளையடா புள்ளையடா வந்த சொல்கிட்ட புத்தியமே தெரியாது படுபாவி காலை தூக்கி தூக்கி ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? வாய் கேட்டு போட்டா பக்கத்துல இருக்கவங்க காணுமே, எங்க போனாலும் சரி அவங்ககிட்ட சொல்லி இந்த கோவத்தை ஆத்தாள் பார்த்து எங்க போயிருப்பான்?
அப்பா அப்பா, என்னை பத்து மாதம் சுமந்து தாயிடத்துல ஒரு இருபது ஆண்டுகளாக குடும்பம் நடத்தினீங்க.
என்னடா? ஆமா, இரண்டு செல்வங்கள் பெற்றெடுக்கிறான்.
அவங்க ஒரு நாள் கூட எவ்வளவு வாழ்ந்தாங்க நினைத்து.
ஆமா,
நேத்து தான் வெள்ளிக்கிழமை கழுத்துல தாலி கட்டிங்க.
கட்டினா
ஒரு நாள்ல என் தாய் கழுத்துல காலில் வீழ்ந்திருப்பியா?
இல்ல.
நேத்து வந்த தேவடா காலில் வீரியப்பா.
டேய் டேய் யாரோ டேய் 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 ஆடா பாய்.
ஐயா ஐயா தெய்வமே, நம்ம என்ன சண்டைன்னா
என்னங்க என்னவா? ஐயோ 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 ஐயோ, எவ்வளோ ஜனங்க வேடி பார்த்துட்டு சண்டையா? என்ன உன் வீட்டு சண்டையா என் வீட்டு சண்டையா? மூணு பேருக்கு சண்டை சண்டை சொல்ல முடியும். சண்டை
எவ்வளோ ஜனம் நின்னுங்கன்னு வேடி பாருங்களா?
வேடி பார்க்குறாங்க சண்டை.
பெரிய மச்சம் தானே?
ஆமா,
எங்க நின்னு பாக்குறாங்க? எல்லாம் உக்காந்து தான் பாக்குறாங்க.
ஏ சண்டைடா.
ஆமா, சண்டை போட்டாக்க நூற்றி எட்டு வரணும்.
வரணும், ஏற்று போவோம், சேர்க்கணும்,
இன்னும் ஏற்றி போவோம், பெட்லி சேர்க்கணும். அப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஸ்டேஷனுக்கு போகணும்.
போகணும்,
இவன் ஒரு இருபத்தஞ்சாயிரம் அவன் இருபத்தஞ்சு ஸ்டேஷனுக்கு கட்டிட்டு வரணும்.
கட்டணும்.
இதெல்லாம் மனதை சண்டை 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 சண்டைன்னு சொல்லிக்கிறேன். ஆ ஆ ம் வருது.
ஏடா ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், நூற்றி எட்டு வருது, போகிறோம், பெட்டில் சேர்க்குறாங்க, சேர்ந்துடுறோம்.
ஆ ஆ ஆ
ஆமாம், புளி மாத்தாண்ட போய் துட்டு யாரு பார்க்கறது?
ம் கரல் மாடு இருந்தா வித்து கட்டுப்பா, அப்பதான் நான் உங்க திமிரு அடங்கும்.
கரை மாறி விட்டு கட்டிட்டு போறோம். ஆடப்பா, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ நான் கைதில் இருக்குது, கையில் வந்துக்குது.
ஏய், நீ தான் சொன்ன ஆரம்பத்தில், ஏய் உன் வாக்குடா பைக்கு போச்சடா, கவரு கட்டி போட்டு போடுவாங்க, சொல்லிட்டு போட்டாங்கடா.
இப்ப இந்த ஒரு நைட்டுக்கு நூறு தடவை ஐயோ ஐயோ ஐயோன்றாப்பா.
நான் சொன்னா யாரு நீங்க கேக்குறீங்க?
அட பாய் சொல்லியடா,
நீங்க அனுபவிச்சாதான் என் ஞாபகம் வருது. ஏங்க மனசு நிம்மதி இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை,
நிம்மதி இல்லையா? கேட்டு பாடுறா, என்ன பண்றியா?
டக்கு டக்குன்னு குடும்பம் குடும்பமா இல்லை, அரண்மனை சந்தோஷமா இல்லை,
ஏன் சரி இல்லை, சரி இல்லை, சந்தோஷம் இல்லை, மூளை வளர்ச்சி கம்மி.
உள்ள சரி கிடையாது.
ஆஹா கிடையாது.
நீ நிம்மதியா இருக்கணும்.
நிம்ம அது சொல்லுப்பா, அந்த வழி சொல்லு.
ஒரே ஒரு வழிதான், நீ செத்து போன்ற நான்
ஐயோ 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 ஐயோ, நான் செத்து போவேன். இவன் வயிற்றுல தாலி கட்டாரு முன்னு சொல்லி நான் செத்து போயிருவேன். இவன் மகால அடிச்சு விட்டுட்டு நான் எப்படி?
எனக்கு
பத்தினி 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 பத்தினே இது இது பத்தினியோ நாளைக்கு காலையில செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனையோ.
ஆமா பத்தினியோ
ஐயா சரி, ஒரு வருஷம் ஆச்சு
ஏப்பா தாலி கட்டி போட்டான். குடும்பத்துல சண்டையே வரக்கூடாது.
பண்ணிடுறேன்.
தாலி கட்டி ஒண்ணு ரெண்டா ஒரு வருஷம் ஆச்சு, வாரிசே.
ஆ ரைட்டு,
கூத்து வரதுக்கு மாட்டு
வா. ஒரு வருஷம் ஆகி போச்சு, கல்யாணம் ஆகி பசங்க இல்லை.
ஆமா இல்லப்பா.
அப்ப நீ என்ன தான் புடிங்கிறா?
ஏமா அவளுக்கு என்ன தேவையோ அவ்வளோ வெயிட் எனக்கு கொடுக்குறேன்.
வயிற்று ஏத்துக்கல.
ஏன் ஏன் சாப்பிட மாட்டேன்?
கார குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், மோர் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, நண்டு குழம்பு, புண்ணா குழம்பு, பீ
ஏன் கிடையாது, இல்லை கிடையாது, கிடையாது, இல்லை இல்லை கிடையாது, இல்லை இல்லை.
அது இல்ல.
பிரியாணி அது ஏன்டா அப்படி தடுமாறுற?
ஏன்பா எதுவுமே சாப்பிடுன்ற பாவம் இந்த வயிற்றுக்கு என்ன தான் சாப்பிடுதா?
சாப்பிட மாட்டேடா. ஏய், அவன் சாப்பிட்றத பூரா பால், தயிர், நெய், வெண்ணெய், இந்த ஐட்டம் தான் சாப்பிட்றான்.
ஆ தயிர் சுத்தம் வய வயான பொருள் தான்.
ஆமா,
நீ கஷ்டப்பட்டு வாங்கிறாத.
என்ன பண்ண சொல்ற?
எங்கன்னா ஜேசிபி நிறுத்தி வச்சிருக்கோம், இல்லை அரைப்பாறை மிஷின் நிறுத்தி வச்சிருக்கோம்.
அடே நிற்க வச்சிருப்பாங்க.
ஒரு டப்பா ஒன்று எடுத்து போற, கை போட்டு வேசி வாரி வந்துரு,
எடுத்து போய் பாருங்க
என்ன
அதுங்கால குடு,
குடு.
என்னத்துக்கு கேளாடா,
வாரி வாரி கொய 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 கொயன்னு எங்கன்னா வாங்கி
என்னத்துக்கு கேளாம்
உள்ள இறங்கிட்ட, உள்ள இறங்கிட்ட.
ஓடு. ஓ மரோகரா
ஆனா பாய் என்ன குடும்பத்தை சண்டை வரக்கூடாதுமே, சண்டை பண்ணோம்.
பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் ஆ பண்ணிடுறேன்.
ஆனா குழந்தைங்க ஒரு வயது சொல்லு, குழந்தை பிறகு வயது சொல்றாரு.
அது
ஓ மரோகரா
எங்க அம்மா எல்லாருக்கும் கேட்டு
ஐயா
ஒரு
பொழுது.
இல்ல, நீ சுத்தமான பிள்ளைக்கான்னு நினைக்கிறேன்.
ஏன்
குணம் போக மாட்டான், போடுறான்
டேய், ஏன்டா டேய்?
இல்ல முடியாத எங்கன்னா ஏம்பா ஓணும் ஓணுனாக்கா யாருன்னா பண்ணா தானேப்பா வரும்.
டேய் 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 டேய், இன்னொன்று தெரியுமா?
எதுவுமே பண்ணாத. இப்போ ஊருன்னு இருக்குது, இப்போ நாலு பேர் நாடகம் இருக்கிறாங்க, அவங்க பாட்டு கம்முன்னு இருப்பாங்க.
இருக்குது, இருக்கிறாங்க, இருப்பாங்க,
ஒரு ரெண்டு நாடகம் மாதிரி ஏன்பா திருவிழா பண்ணிடலாம்னாங்க.
சொல்லுவாங்க
ஊருக்கு ஒரு நாலு பேர் ஏன்பா சேர்ந்து ஏன்பா ஒரு திருவிழா பண்ணிடலாமா முன்னாடியா நாலு பேர் சேர்ந்து சொன்னா தானே இந்த வேலை செய்ய முடியும்.
சொல்லுவாங்க. சொன்னாதானே செய்ய முடியும்.
நம்ம கையில் தாலி கட்டினா போதாதுப்பா, குழந்தை ஓனா ஒரு நாலு பேர் கூட ஹெல்ப் பண்ணணும்.
ஆ டேய் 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 டேய், தாலி கட்டின ஒரு வருஷமா அவன் சொல்ற வேலையை மட்டுமே செய்துங்கிறான்.
ஆ
இந்த வேலை தான் நடக்கும்.
அரோகரா.
டேய் டேய், வாங்கப்பா.
என்னங்க?